வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே சுக்கிரனுடைய சாராம்சம்.
ம்.
மஞ்சள் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே உங்களுக்கு குருவினுடைய சாராம்சம். கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைக்கலாம். வீட்டில் அரிசி பருப்பு குறையாம இருந்தாலே அதுவே நிறைவான செல்வம். புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
புதுசாக வரணும்னு வேண்டிட்டு நீங்கள் பண்ணாலும் ஓகே தான்.
எப்பயுமே வருடம் வருடம் வந்து அட்சய திருதியை வருதுன்னா, அந்த புதன்கிழமை வர்றது ஒரு தனி ஸ்பெஷல் தான்.
எனக்கு எதுவுமே பண்ண முடியலைங்க, என்னோட கஷ்டம் ரொம்ப இதுவாக இருக்குது, எனக்கு அன்னைக்கு டேக்கு எனக்கு டைம் கிடையாது, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையினால என்னால் தவிர்க்கக்கூடிய நிலைன்னா ரெண்டு கல்கண்டவாவது வச்சு கும்பிடுங்களேன் உங்களுடைய திருப்திக்காக.
ம். இந்த அட்சய திருதியை அன்னைக்கு இந்தந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் தங்கம் வெள்ளி வாங்குற யோகம் இருக்கு. இந்தந்த ராசிக்காரர்களுக்கு அந்த யோகம் இல்ல. ஆனாலும் இந்த ராசிக்காரர்கள் இத பண்ணலாம் அப்படின்னா எத சொல்லுவீங்க? நமஸ்காரம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கேன். இப்போ வருஷம் வருஷம் வந்து அட்சய திருதியை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொண்டாடப்பட்டுட்டே இருக்கு. அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா வாங்கினா பெருகும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? அட்சய திருதியை அப்படின்னா என்ன? தங்கம் வெள்ளி அந்த நாளைக்கு கண்டிப்பா வாங்கணுமா? இல்ல வேற ஏதாவது பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கா?
நிச்சயமா மேம். இப்போ இந்த சூரியன் சந்திரன் அப்படின்ற ஒரு ரெண்டு கிரகம் இருக்கு இல்லையா?
ம்.
சூரியன் உச்சமாகக்கூடிய நாள், அதாவது சூரியன் உச்சமாகுது பார்த்தீங்க அப்படின்னா சித்திரையில தான் சூரியன் உச்சமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரம் சொல்லக்கூடியது சந்திரன், அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம் தான் ரோஹிணி.
ம்.
அந்த சந்திரன் வரக்கூடிய நாள், இதை தான் நம்ம அட்சய திருதி அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ அட்சய திருதி அப்படிங்கிறது நமக்கு அல்ல அல்ல குறையாது, அட்சய பாத்திரம் சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி நம்ம எதை போட்டாலும் பன்மடங்கு பெருகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உண்டு.
ம்.
இது என்னன்னா ஒரு இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு. முந்திலாம் வந்துட்டு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா சமீப காலத்துல வந்து ரொம்ப ஒரு ஒரு வைரல் ஆயிட்டு இருக்குன்னே சொல்லலாம்.
ம். கண்டிப்பா.
நிறைய பேர் வந்து இந்த அட்சய திருதியை ரொம்ப ஒரு விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாகவும் பார்க்குறோம். ஏன்னா முந்தி காலத்துல தான் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சில சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கெல்லாம் மதிப்பீடு கொடுத்த காலம் போயிட்டு இப்போ வந்து ரொம்ப மாற்றங்கள் அப்படிங்கிறது நிறைய பார்க்க முடியுது.
ம்.
இந்த அட்சய திருதி அப்படின்னும் போது என்ன அப்படின்னா, எல்லா நாளையும் இன்னைக்கு விற்கிற விலைக்கு தங்கம் எல்லா நாளையும் வாங்க முடியுமா அப்படிங்கிறது நிச்சயமா மிகப்பெரிய ஒரு கேள்வி.
ம். கண்டிப்பா இல்ல. ம்.
இப்போ என்னன்னா, தங்கம் வாங்கினா தங்கம் சேரும், பொருள் வாங்கினா பொருள் என்ன வேணாலும் சேரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்களேன்.
ம்.
இதில் என்னன்னா, நம்ம அட்சய பாத்திரத்துல ஒரு ரூபாய் நோட்டை போட்டோம்னா திருப்பி அது ஒரு ரூபாய் நோட்டை நமக்கு ரெண்டு மடங்கா வரப்போகிறது அப்படின்ற மாதிரி தான்.
ம்.
இப்போ இந்த அட்சய திருதி அன்னைக்கு நாள், அதாவது ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல வந்து பெருகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
எதை கொடுத்தாலும் அது, அதாவது அகன்ற நிலைன்றதுக்கான அர்த்தம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பெருகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்ம என்னன்னா பொதுவாக வந்துட்டு வீட்டில் வந்து எப்பவுமே ஒரு நல்ல நாள் அப்படிங்கிற போது நம்ம எல்லாமே பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்வோம்.
ம். ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வரக்கூடிய அட்சய திருதி புதன்கிழமை வருது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு வார்த்தை கண்டிப்பாக சொல்லுவாங்க எல்லாருமே.
கண்டிப்பா, கண்டிப்பா சொல்லுவாங்க.
அப்போ இந்த அந்த நாளை நம்ம என்ன பண்ணலாம்? எல்லாருக்குமே வந்துட்டு எல்லா நாளையும் வாங்கக்கூடிய நிலையில கிடையாது. இப்போ வெள்ளி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கம்.
ம்.
குருவை வந்து நம்ம தங்கமாக பாவிக்கிறோம். இதே சுக்கிரனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியாக பாவிக்கிறோம். வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே சுக்கிரனுடைய சாராம்சம்.
ம்.
மஞ்சள் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே உங்களுக்கு குருவினுடைய சாராம்சம். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சேர பெற்ற எதுனாலும் சரி, ஊரில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, அன்னைக்கு நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைக்கலாம்.
ம். ம்.
வீட்டில் அரிசி பருப்பு குறையாம இருந்தாலே அதுவே நிறைவான செல்வம்.
ஆமா.
உண்மையிலேயே அன்னைக்கு நாளில் வந்துட்டு இந்த மஞ்சள் உப்பு அப்படிங்கிறது ஏன் நம்ம வந்து ஒரு வீடு பால் காய்ச்ச போனால் கூட ஏன் உப்பு மஞ்சள் வாங்கிட்டு போய் கொடுக்குறோம்னா அதுதான் காரணம்.
ம்.
உப்புங்கிறது இங்கே வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய சாராம்சமாகவும், அதே வந்துட்டு மஞ்சள் அப்படிங்கிறது உங்களுக்கு குருவினுடைய சாராம்சமாகவும் இருக்கு விளங்கக்கூடியது. ஸோ வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்புகள் குறைவில்லாமல், இனிப்புக்காக சர்க்கரை வைக்கிறோம். ஒரு சக்கரை பொங்கல் படையல் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறாங்க?
ஆமா, ஆமா.
கண்டிப்பாக அந்த ஸ்வீட் அப்படிங்கிறது இனிப்பு சம்மந்தப்பட்ட பதார்த்தம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சுக்கிரன்.
ம்.
அப்போது இங்கே வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு டேயில் உங்களுக்கு ஒரு மல்லிகைப்பூ வச்சு ஒரு அம்பாளுக்கு நீங்கள் என்ன வீட்டில் சிம்பிளான ஒரு பூஜை முறைகள் ஃபாலோ பண்ணால் போதும்.
ம்.
எதுக்காக நீங்கள் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கூட வச்சு நீங்கள் சாமிக்கு வந்து என்கிட்ட ஒரு கோல்டு காயின் இருக்குது, அதை வச்சு கூட நீங்கள் பண்ணுங்கள்.
ம்.
எனக்கு இது இன்னும் பெருகட்டும், நம்ம புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம். ம்.
புதுசாக வரணும்னு வேண்டிட்டு நீங்கள் பண்ணாலும் ஓகே தான்.
ம்.
நிறைவான செல்வம் அப்படிங்கிறது அரிசி பருப்பு குறைவில்லாமல் வீட்டில் இருந்தாலே அதுவே நிறைஞ்ச செல்வம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வேண்டாம். இதுவே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கணவன்மார்கள் மாட்டிட்டு முழிக்கிற ஒரு நாளாவே இருக்கு. ஐயோ அட்சய திருதி வந்துடுதே, இவன் என்ன பண்ண போறாலோ, நம்மளை என்ன படுத்த போறாலோன்ற ஒரு பெரிய பயம் வந்துடுது நிறைய ஆண்மார்களுக்கு.
<laughs> ஆமா. ஆமா. ம்.
என்னன்னா இந்த டைம் ஆஃப் பீரியட்ல இதை என்ன சொல்றோம், நம்ம எதை வச்சாலும் பெருகுன்றோம்.
ம்.
அன்னைக்கு டேல என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தங்கம் வாங்கி கொடுத்தாலே வாங்கி கொடு, ஏதாவது வெள்ளி பொருளாவது வாங்கி கொடு, எனக்கு என்னமோ பண்ணு, எனக்கு வாங்கி கொடுன்னு சண்டை போடுவாங்க.
ம். ஆமா.
அதுவே அன்னைக்கு சண்டையில ஆரம்பிக்குதா, வருஷம் ஃபுல்லாக அந்த சண்டை தான் நிலைக்க போகுது.
ஆமா.
ஸோ இருக்கிறத வச்சு நிறைவாக வாழ்றதுன்றது ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
அதில் முடிஞ்ச நம்மகிட்ட இருக்கக்கூடிய தங்கம் ஏதாவது ஒரு பொருளை வச்சு கூட அன்னைக்கு நீங்கள் இன்னும் பெருகட்டும்னு மனசார வேண்டிக்கோங்க. அதுவே பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு கொடுக்குறது. இந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு நான் எல்லாரும் வாங்குறாங்கன்ற பேர்ல நானும் போய் கடனை வாங்கிட்டு ஒரு வெள்ளி பொருளவோ தங்க பொருளவோ வாங்குறேன் அப்படின்னு வாங்கினா அது கடனை தான் பெருக்க போகுது. ஸோ அதை புரிஞ்சுட்டு நம்ம இருக்கக்கூடிய நமக்கு என்ன இருக்கோ நிறைவான ஒரு நிலை அப்படிங்கிறத உணர்ந்துட்டு பண்ணாங்கனாலே போதுமானது.
ம். கண்டிப்பா. இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு ஒரு விஷயம். எப்பயுமே வருடம் வருடம் வந்து அட்சய திருதியை வருதுன்னா, அந்த புதன்கிழமை வர்றது ஒரு தனி ஸ்பெஷல் தான் இல்லையா?
நிச்சயமா.
அப்படி பார்க்கும்போது இந்த புதன்கிழமை அட்சய திருதியை வர்றதுனால இறை வழிபாடு இப்படி இருந்தா நல்லா இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நீங்க இறைவனுக்கு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
இப்போ நம்ம புதன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே மகாலட்சுமியினுடைய சாராம்சம் தான் நம்ம புதன்கிழமை எடுத்துக்கிறோம். பெரும்பாலும் எடுத்துக்கலாம், அம்பாள் அதாவது மகாலட்சுமியை தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
புதன்கிழமைனாலே ரொம்ப விசேஷம். அறிவுக்கானவங்க, கடவுள் அறிவுக்கான நாளே அப்படிங்கிறது போது புதனை தான் நம்ம இங்கே ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்குறோம். அதனால தான் நான் சொன்னேன், ஒரு விழிப்புணர்வுக்காக நீங்கள் கண்டிப்பாக இது வந்து அன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு கல்வி சார்ந்த ஒரு பையனுக்கு ஒரு படிப்புக்காக ஒரு விஷயம் முயற்சி எடுக்கிறீங்களா, ஏதாவது ஒரு புதிய ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறாங்க, பிள்ளைகளுக்காக படிப்பு சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒரு ஸ்கில் கற்றுக்கிறது, அன்றைய நாளில் அவங்க கற்றுக்கும் போது நிறைய நாலேஜபிளாக அவங்க ரொம்ப பெரிய ஆளாக வரக்கூடிய நிலை இருக்கும்.
ம். ம்.
ஸோ அது சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுங்க, தவறே கிடையாது. உங்களுடைய நாலேஜ், உங்களுக்கான கற்றுக்கக்கூடிய கல்வி, உங்களுடைய அறிவு சார்ந்த ஒரு விரிவாற்றல் மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்கள் எதை கற்றுக்குறீங்களோ அது பன்மடங்கு பெருகும். அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் அந்த காலத்து அன்னைக்கு நாளில் வந்து ரொம்ப பெருகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. இதை எல்லாரும் புரிஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாளில் நம்ம வீட்டில் முடிஞ்ச ஒரு வெள்ளை பதார்த்தம் அப்படிங்கும்போது ஒரு பருப்பு பாயசம் வைக்கிறோம். ஒரு பாயசம், அதாவது அவல் பாயசமாக இருக்கட்டும், பருப்பு பாயசம் போது உங்களுக்கு அது குரு சுக்கிரனுடைய சாராம்சம், இந்த மாதிரியான ஒரு படையல் வச்சு நம்மளால முடிஞ்சது, நமக்கு என்ன வீட்டில் இருக்கோ, எனக்கு எதுவுமே பண்ண முடியலைங்க, என்னோட கஷ்டம் ரொம்ப இதுவாக இருக்குது, எனக்கு அன்னைக்கு டேக்கு எனக்கு டைம் கிடையாது, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையினால என்னால் தவிர்க்கக்கூடிய நிலைன்னா ரெண்டு கல்கண்டவாத வச்சு கும்பிடுங்களேன் உங்களுடைய திருப்திக்காக.
ம். ம்.
அது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு மன நிறைவு கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில எல்லாத்துக்குமே கடவுளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னாங்க, நீங்கள் நிறைய வச்சு அவங்களுக்கு நிறைய பண்ணி தான் அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னே கிடையாது.
கிடையாது. ஆ.
உண்மையிலேயே நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் கடவுளை வந்து எனக்குள்ள நீ இருக்கப்பா, உனக்காக நான் வந்து என்ன வேணா பண்ணுவேன்ற அந்த ஒரு நிலை இருக்கு இல்லைங்களா. இன்னொன்று வந்துட்டு நான் தன்னை வந்து அவங்ககிட்டே ஒப்படைச்சிடுறது, அந்த மாதிரி நிலையெல்லாம் போகும்போது அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதுவே போதும், நிறைவான ஒரு நிலை. எது பெருசாக ஆடம்பரம் பண்ணணும், பணம் செலவு பண்ணணும், பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட இருக்கக்கூடியது நிறைவான, அதை வந்து நம்பணும். முத எனக்கு இறைத்தன்மை என் கூட இருக்காங்க, நான் உங்ககிட்ட அந்த சரணாகதி சொல்லுவாங்க இல்லையா, அந்த நம்பிக்கைக்குள்ள நீங்க போய் பாருங்களேன், கடவுள் உங்க கூட ஆத்மாத்மா கனெக்ட் ஆகிறத நீங்க பார்க்க முடியும்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப தங்கம், வெள்ளி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது, எல்லாருமே ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நீங்க தங்கம், வெள்ளி அட்சய திருதியை அன்னைக்கு வாங்குனீங்க அப்படின்னா, அது வரவாவே இருக்கட்டுமே. ஆனா என் கையில இருந்து காசு போகுதுல்ல, அது செலவா தானே இருக்கு. அப்ப அத வந்து நீங்க எந்த கணக்குல எடுத்துப்பீங்க? அது உண்மைதானா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம அதை எந்த கணக்குல எடுத்துக்கிறது?
எப்பயுமே மேம் அதுதான் சொல்கிறோமே, ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா நம்ம கைவிட்டு ஒரு பொருள் போய், பணம்ன்ற ஒரு பொருள் போய் தான் அது வெளியில வந்து உள்ள வந்து ஒரு பொருளாக மாற்றமாக வருது.
ஆமா.
இது எல்லா இடத்துலையுமே உண்டு. இது தங்கம் வெள்ளி தாண்டி ஒரு அரிசி பருப்பு வாங்கினா கூட நம்ம கையிலேருந்து காசு போனால் தான் அந்த பொருளாக நம்ம கன்வெர்ட் பண்ணி உள்ள வருது.
ம். ஆமா.
அப்போ நம்மளுடைய பணம்ன்றது நம்ம கையில் இருக்கு இல்லையா, அதை தான் நான் சொன்னேன், இருக்கிறத வச்சு திருப்திப்படுத்தக்கூடிய நிலை தான் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு. அது என்னன்னா பன்மடங்கு பெருகிறதுங்கிறது உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கான ஆற்றல் மிக்க ஏதாவது அன்னைக்கு இடையில ஒரு விசேஷங்கள் செய்யுங்க, ஒரு முக்கிய ஒரு முடிவுகள் எடுங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி இந்த பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம்னே சொல்லலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் இப்போ வயதான பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அன்னைக்கு நாளில் அவங்கக்கிட்ட, ஏன்னா அவங்களுடைய வம்சாவளியில தான் நம்ம வந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஸோ அவங்க தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு கடவுள் ஸ்தானத்தில் பார்க்கக்கூடியது. ஸோ பெரியவங்க கிட்ட வந்து மதிப்பு கொடுத்து அன்னைக்கு நாளில் அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் பெற்று நம்மளுடைய வாழ்க்கையை துவங்கும் போது இன்னும் நல்ல ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துட்டு நம்மளும் வளர்ச்சியை நோக்கி போகிறோன்னே சொல்லலாம்.
இந்த அட்சய திருதியை அன்னைக்கு இந்தந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் தங்கம் வெள்ளி வாங்குற யோகம் இருக்கு, இந்தந்த ராசிக்காரர்களுக்கு அந்த யோகம் இல்லை, ஆனாலும் இந்த ராசிக்காரர்கள் இதை பண்ணலாம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ நான் சொன்ன மாதிரி தான் மேம், எல்லா ராசிக்காரங்களுக்குமே வாங்கக்கூடிய யோகம் அப்படின்றது உண்டு. என்னன்னா சில பேர் கஷ்டப்பட்டு வாங்குவோம், சில பேர் இஷ்டப்பட்டு வாங்குவோம், சில பேருக்கு போதுமான அளவுக்கு பணம் இருக்கும், வாங்குறதுக்கு தோணாது. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான்.
ம்.
நம்ம இந்த ராசிக்காரங்கன்னு யாரையும் நம்ம மனசை காயப்படுத்த வேண்டாம். உண்மையிலே எல்லாருக்குமே அதுக்கான குடுப்பனைகள் உண்டு.
கண்டிப்பா. ம்.
அது சண்டை போடாமல் கிடைச்சா சந்தோஷம்.
ம்.
அன்னைக்கு நாளில் வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, வீட்டில் வந்து சண்டை போடாமல் அன்னைக்கு நாளை ஆரம்பிச்சு உங்களுக்கு ஒரு நிறைவாக வாங்குனீங்க அப்படின்னா அது பன்மடங்கு பெருகக்கூடிய சூழ்நிலை தானாக உருவாகும். பொதுவாக வந்துட்டு இந்த தான தர்மங்கள், இப்போ நம்ம பெரியவங்களை பார்த்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம்னு சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்கு நாள் நம்ம எந்த அளவுக்கு தான தர்மம் பண்ணுறோமோ நம்மளுடைய கர்ம வினைகள் அகலணும்னு கூட சொல்லலாம்.
ம்.
இப்போ நிறைய நம்ம சேர்த்து வச்சுட்டு இருப்போம் இல்லையா, நம்ம குடும்பத்தில் வந்து எல்லாருக்குள்ளேயுமே வந்துட்டு ஒரு கர்ம வினை அப்படிங்கிறது, அதனால தான் அந்த பிறவினுடைய தொடர்ச்சி தான் நம்ம பிறவியாக எடுத்திருக்கோம்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த கர்ம வினையை வந்து தீர்க்கிறதுக்காக அந்த மனித பிறவியே.
தீர்க்கறதுக்காக. ம்.
ஸோ இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பன்மடங்கு பெருகக்கூடிய அந்த அட்சய திருதி நாளில் நீங்கள் உங்களுக்கு பல பேருக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உணவு தானம் பண்ணும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிறைவு என்ன பாராட்டுவாங்க, என்ன வாழ்த்துவாங்க.
ம். ம்.
மனநிறைவாக வாழ்த்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உன்னோட பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும்னு வாழ்த்துறாங்க இல்லையா, அது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தேவையில்லாமல் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள்லாம் அகற்றி நம்மளுடைய அடுத்தடுத்த ஜென்ரேஷன் முதற்கொண்டு நம்ம நல்லபடியாக வாழ போகிறோன்றதுக்கு ஒரு பெரிய கொடுப்பனை. ஸோ அன்னைக்கு நாளில் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, இல்லாதவங்களுக்கு தான தர்மம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அதுவும் குறிப்பிட்ட அன்னதானம் அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு பலனை தரும் உங்களுக்கு.
கண்டிப்பா. இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த உணவு குடுத்தா நல்லதுன்னு எதுவும் இருக்குங்களா? இந்த உணவு குடுங்க, தயிர் சாப்பாடு குடுங்க, இல்ல லெமன் சாப்பாடு குடுங்க, இத்தன பேருக்கு குடுங்க அப்படின்னு எண்ணிக்கை எதுவும் இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லைங்க மேம். நம்மளுடைய மன நிறைவாக நம்ம பண்ணும்போது இன்னும் நல்ல ஒரு, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் நல்ல பணம் இருக்குது, என்னால் ஒரு 101 பேருக்கு பண்ண முடியும், என்னால் ஒரு 1001 பேருக்கு பண்ண முடியும், என்னால் ஒரு 3 பேருக்கு தான் பண்ண முடியும்னா தாராளமாக உங்களுடைய விருப்பத்தின் பேரில் நீங்கள் யாருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு அப்படிங்கிறது உண்டு.
கண்டிப்பா. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணவே கூடாது அப்படின்னு எந்தெந்த விஷயங்கள சொல்லுவீங்க?
நிச்சயமா மேம். அன்னைக்கு நாளில் கோவப்படாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை என்னென்னா, கோவப்படாதீங்க, சண்டை போடாதீங்க.
அதுதானே மொத வரும்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் அன்றைய நாளில் தவிர்க்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை தரும்.
ம்.
நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை அன்னைக்கு நாளில் நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வருடம் ஃபுல்லாகவே ஒரு நல்ல நாளாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு உங்களுடைய பார்வையிலிருந்து அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? ஒரு மெசேஜா?
இந்த அட்சய திருதி நாளில் பார்க்கும்போது உங்களுக்கு புதன்கிழமை வந்திருக்கு இல்லையா, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், அதாவது முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடியது நமக்கு புதனுடைய வீடு. நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புதனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும்.
கண்டிப்பா.
அறிவாற்றலாக இருக்கட்டும், ஒரு இன்னைக்கு இருக்கிற அப்டேட்டிங்காக இருக்கட்டும், எல்லாத்தையும் கொடுக்குறவர் புதன் பகவான். அந்த மாதிரியான ஒரு நாளில் வந்து அது அட்சய திருதின்னு வரும்போது இன்னும் மிகப்பெரிய எல்லாமே பெருகக்கூடிய நிலையாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அன்னைக்குன்னு இவங்க ஏதாவது ஒரு படிப்பு ஸ்தானக்காக முயற்சி எடுக்கிறாங்கன்னா அன்னைக்கு நாளில் போயிட்டு புதன் வழிபட்டுட்டு, புதன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வழிபடுறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு, விஷ்ணுவும் பெருமாள் இந்த மாதிரியான ஒரு புதனுக்கான கடவுளுக்கான வழிபட்டுட்டு அன்னைக்கு நிறைய பேருக்கு யாருன்னா முடிஞ்ச அளவுக்கு பச்சை பயிறு தானம் கொடுத்துட்டு இவங்க ஏதாவது முயற்சி எடுத்தாங்கன்னா நிச்சயமாக அது சக்ஸஸ் ஆகும்.
ம்.
பர்டிகுலராக நிலப்புலங்கள் சார்ந்த பிரச்சனைகள் எங்களுக்கு வீட்டில் ஓடிட்டு இருக்குங்க, எங்களுக்கு சொத்துக்கள் இருக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை, அதை அனுபவிக்கவே முடியலன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பச்சை பயிரை தானம் பண்ணிட்டு அவங்க அன்னைக்கான ஒரு கடவுள் வழிபாடு எடுத்துட்டு இவங்க அன்றைய நாளில் வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கும்போது நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
அட்சய திருதியை அப்படின்னா என்ன? அட்சய திருதியை அன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் கடைபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு நல்ல வழி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.